வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பவர் ஹோம்ஸில் இப்போ பார்க்க போகிற இடம் பார்த்தீங்கன்னா காரைக்குடி டு பள்ளத்தூர் ரோடு, கோட்டையூர் பக்கத்துலேயே தான் வடகுடிங்கிற ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல அருமையான இடம் இருக்குது. பார்த்தீங்கன்னா ரோடு ஸ்பேஸில் நல்ல அகலமான இடம். இது எப்படி இருக்கும் அப்படின்னா பிளாட்டு போடலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வீடு கட்டுறதுக்கோ பிளாட்டு போட்டு விற்கிறதுக்கோ உங்களுக்கு சரியான இடமா இருக்கும். பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பழைய பில்டிங்லாம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு இந்த இந்த வீடியோஸில் நீங்கள் கண்டினியூவாக நீங்கள் பாருங்கள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா ப ஒரு பழைய பில்டிங் இருக்கும். அது வந்து ஒரு ஃபேக்ட்ரி மாதிரிக்கு வச்சுருந்துருக்காங்க. இப்போ அது வந்து பார்த்திங்கன்னா அதை விட்டுட்டு போயிட்டாங்க. இப்போ அந்த பில்டிங்கோடவே சேர்த்தே நமக்கு வந்து அந்த இடத்த வந்து நமக்கு தர்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதே மாதிரியே எந்த அளவுக்கு வந்து இடம் வந்து இருக்கோ அதே மாதிரிக்கே அகலமான இடம், நீளம் அகலம் ரெண்டுமே ஒரே அளவில் இருக்குது. அப்போ அப்படி வாங்கும்போது ஒரு பிளாட்டு போட்டோமாலும் சரி, எது பண்ணாலும் வந்து ஒரு நம்ம பயன்படுத்துறதுக்கு வந்து ஒன்று சிறப்பான இடமா இருக்கும். எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் ஆனால் ஏன்னா நமக்கு வந்து அகலம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கிது பாருங்கள். ரோடு ஸ்பேஸில் வந்து அகலம் வந்து உங்களுக்கு அருமையாக கிடைக்கும். இப்போ அந்தளவுக்கு அருமையான இடம் இது. பார்த்தீங்கன்னா என்ன கொஞ்சோண்டு கொஞ்சம் ப பள்ளமாக ரோடு கொஞ்சம் ஹைட்டாக இருக்கும், பள்ளமாக இருக்கும். அதுலேயுமே ரோ ரோடுன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல வந்து பாதையெல்லாம் பிரித்து வச்சுருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சரியாக உங்களுக்கு புரியும். அது மாதிரியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதே அந்த பாதை பிரித்ததுக்கு நேராக பார்த்தீங்கன்னா பிளாட்டை அந்த ரெண்டு சைடு ரெண்டு சைடு நீங்கள் பிரிச்சுக்கலாம். அப்புறம் நேராக பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக வந்து உங்களுக்கு ரோடு ஸ்பேஸ் வந்து நமக்கு அகலமாக இருக்கிறதுனால நமக்கு அது பிளாட்டு போட்டு பிரித்து ஒரு வீடு கட்டுறதுக்கு தனித்தனியாக வைக்கலாம். அது ரெண்டு ஏக்கர். இது மொத்த அளவு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர். அந்த ரெண்டு ஏக்கர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்க ஒரு மொத்தமாகவே ரெண்டு ஏக்கரையும் கொடுக்குறங்க அந்த பில்டிங்கோட, பழைய பில்டிங்கோடவே. நமக்கு அந்த நமக்கு இருந்து பேசணும் அப்படின்னு நம்ம குறைச்சி பேசலாம்னு வைங்களேன். இப்போ மூணு கோடியே பத்து லட்ச ரூபான்னு பேசுகிறாங்க. இதை மூணு கோடியே பத்து லட்ச ரூபான்னு பேசுகிறாங்க. இது நம்ம இருந்து பேசணும், இப்போ சிட்டிங்கில் இருந்து பேசணும்னா நம்ம குறைச்சி பேசலாம். நம்மளோட கணிப்பு வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட ரேட்டு நம்ம குறைச்சி பேசலாங்கிறது நம்மளோட கணிப்பில் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு வேணுங்கிற அவங்க பார்த்தீங்கன்னா இதில் நான் ஒரு நம்பர் ஒன்று கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபர்தராக நீங்கள் நல்ல ரேட்டுக்கு பேசி முடித்து நீட்டான ரேட்டுக்கு நம்ம ஃபைனலைஸ் பண்ணி கொடுப்போம். ஆனால் அந்த பில்டிங்கோட தான் இந்த பில்டிங் பார்த்தீங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து உங்களுக்கு இது காங்கிரீட்டில் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. மேலே அதுக்கு மேலே சீட்டு செட்டு போட்டிருப்பாங்க. இந்த பில்டிங்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது தெரியும். நம்ம உள்ளே போய் நீங்கள் பார்த்தா தெரியும். அது மாதிரி கேட்லாம் இருக்குது. அது ஒரு ஒரு ரெண்டு தென்னை மரம் கூட நிற்கிது உள்ளே. உங்களுக்கு தேவைன்னா இதை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அது மாதிரி காம்பவுண்ட் எடுத்து ஒரு ஃபினிஷிங்கில் தான் இருந்திருக்கு. ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ அதை டோட்டலாக விற்றுட்டாங்க. இது வந்து நமக்கு ஒரு செட்டியார் மூலியம் நமக்கு இது ஒரு கான்டாக்டில் கிடச்சிருக்கு. இது உங்களுக்கு தேவைன்னா சொல்லுங்கள். நீங்கள் சரியான ரேட்டில் பேசி முடிச்சுக்கலாம். இது சப்போஸ் அதை அந்த பில்டிங்கோடு நீங்கள் வச்சுக்கிட்டாலும் சரி, இல்லை அதை நம்ம இது உடச்சி போட்டு திருப்பி பிளாட்டு போட்டு நம்ம சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, இது வந்து ஒரு சரியான இடத்தும் இடமா இருக்கும் இது எல்லாத்துக்குமே. ஆனால் வந்து அகலமான இடம், ரோடு ஸ்பேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அகலமான இடம். இப்போ நமக்கு அதை வாங்கி நமக்கு வந்து என்ன என்ன பர்பஸ் வேணாலும் பண்ணலாம். கொஞ்சம் லைட்டாக பள்ளம் இருக்கும், அதை மட்டும் நம்ம சரி பண்ணிக்கிட்டு, நம்ம பள்ளம் மீன்ஸ் எப்படின்னா உங்களுக்கு வந்து பிளாட்டு போடணும் அப்படின்னா கொஞ்சம் அந்த ரோடு ஸ்பேஸுக்கு சொல்கிறேன்.
அது மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா இன்னமும் நம்ம சிறப்பாக இருக்கும். இந்த ரோடு உங்களுக்கு நெட்டுமே நம்ம காமிச்சிருப்போம். அந்த செடி செடி சக்கெலாம் இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேச்சி போட்டு சுத்தம் பண்ணோம்னா கொஞ்சம் அதெல்லாம் சரியாயிடலாம். ஒன்றும் அதுக்கு இதுக்கு சம்மந்தம் கிடையாது. ஒரு நீட்டான இடம் மற்றும் நகல அகலமான இடம், ரோடு ஸ்பேஸில் நல்ல அகலமான இடம், எந்த இடமும் வேஸ்டேஜே ஆகாது. இது மாதிரிக்கு ஒரு அருமையான இடங்கிறது கிடைக்கிறது வந்து கொஞ்சம் அரிதானது தான். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் பாருங்கள். பக்கத்தில் சுற்று பக்கத்தில் அது அந்த இடத்துக்கு பக்கத்துலேயே கோவில்லாம் இருக்குது, கோவில்லாம் இருக்குது. நீங்கள் எப்படி வேணாலும் அந்த இடத்த வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சரியான இடம். நீங்கள் இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்கள் பெஸ்ட்டான ரேட்டை ஃபைனலைஸ் பண்ணி நான் முடித்து கொடுக்குறோம். உங்களுக்கு விருப்பப்பட்டவருக்கு பார்த்தீங்கன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சரியாக நம்ம முடித்து கொடுப்போம். இது வந்து காரைக்குடி பக்கத்தில் பள்ளத்தூர் அந்த லைனில் இருக்குது. கோட்டை பக்கத்துலேயே கோட்டையூரும் இருக்குது. சரியாக பக்கத்தில் கோவிலும் இருக்குது, கிராமங்கள் இருக்குது. பக்கத்தில் எல்லாத்துக்குமே ஒரு வசதியான இடம். பாருங்கள். நீங்கள் ஒரு சரியான உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கிறதெல்லாம் நம்ம நீட்டாக க்ளோஸ் பண்ணிடலாம். அதெல்லாம் சேஜி போய் சுத்தம் பண்ணினா நீங்கள் நல்லா ஃபைனலைஸ் ஆயிரும். நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. ஒரு அருமையான இடம், தெளிவான இடம். நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். நம்ம பவர் ஹோம்ஸில் இன்னும் நிறையா வீடியோஸ் இதில் வரும். நீங்கள் எதை தேவைனாலும் நம்மளை கான்டாக்ட் பண்ணி இந்த இடத்த பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.